2020 TikTok அப்படின்னு ஒரு மிகப்பெரிய செயலி வந்து பார்த்தீங்கன்னா பேன் பண்ணாங்க இந்தியா உட்பட பல நாடுகளில். திரும்பவும் TikTok வரப்போகுது. இந்த TikTokஆல பல விஷயங்கள் திரும்ப வரப்போகுது. இது சாதாரண ஒரு டெக்னிக்கல் வீடியோ கிடையாது. இது உலக அரசியல் சார்ந்த வீடியோ. இந்தியாவிலும் TikTok வரப்போகுதா? அப்போ எல்லாருமே திரும்பவும் TikTok பண்ண ஆரம்பிச்சிருவாங்களா? ஐயோ திரும்பவும் பழைய மாதிரியா அப்படின்னு பல கேள்விகள் நீங்கள் நினைக்கிறது எனக்கு தோணுது. ஸோ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். Welcome to the channel. நான் உங்கள் Vishal Saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. TikTok அப்படிங்கிற செயலி ஒரு கொரோனா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 2019, 2020 ரொம்ப பயங்கர பீக்குடு. எல்லாருமே கொரோனாவால் வந்து பார்த்தீங்கன்னா பயந்து போய் வீட்டில் உட்காந்துருக்கும் பொழுது இந்த TikTok மட்டும் ஒரு தனியாக ஒரு ரீச் ஆச்சு. ஏன்னா எல்லாருமே ரீல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாருமே வீடியோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக அந்த வாய் அசைக்கிற விஷயங்கள், அதனால் நிறைய பேர் ஃபேமஸ் ஆனாங்க. திடீர்னு வந்துச்சு ஒரு ஆப்பு, TikTok பேன் செய்யப்படுகிறது 2020 அப்படின்னு. நிறைய பேர் அப்படியே ஆடி போயிட்டாங்க. ஐயோ இதுக்கப்புறம் நம்ம என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது தான் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் அப்படின்னு ரீல்ஸ் அப்படிங்கிறது பயங்கரமாக ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சுது. அதுவும் இப்போ ரொம்ப அது வந்து ரொம்ப உச்சமாகிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த 2020 பேன் செய்யப்பட்ட TikTok 2025 TikTok 2.0 புதுசாக களமிறக்க போகிறாங்க. சீனா எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டாங்க, எல்லாமே ரெடியாக இருக்குது. எங்கே? யூஎஸில். அப்போ இந்தியாவில் அதுக்கு கடைசியாக வருவோம். ஃபஸ்ட்டு யூஎஸில், அமெரிக்காவில் இந்த TikTok எப்படி சம்மதிச்சாங்க, TikTok இயங்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க, இது வந்து மிகப்பெரிய ஒரு அரசியலாக பார்க்கப்பட்டாலுமே 2020 ஜோ பைடனாக இருந்தாலுமே சரி, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இருந்தாலுமே சரி, TikTok வந்து அமெரிக்காவில் தடை செய்யப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னா டேட்டாக்களை திருடுறாங்க. அமெரிக்காவுடைய தனிப்பட்ட விஷயங்களை சீனா நிறுவனம், அதாவது சீனாவை சார்ந்த ஒரு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த TikTok உடைய ஃபவுண்டர் அவங்க தான். இவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா ByteDance. இவங்க வந்து இந்த டேட்டா திருட்டு மூலியமாக நிறைய விஷயங்களை இவங்க வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகளை விதிச்சு இந்த பேன் பண்ணாங்க. சரி, ஓகே, திரும்பவும் டொனால்ட் ட்ரம்ப் எப்படி சம்மதிச்சாரு? இதில் ஒரு அரசியல் இருக்கு இல்லைங்களா? எஸ், இதில் தான் மிகப்பெரிய அரசியல் அடங்கியிருக்கு. என்ன சொல்கிறாங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப், இது எனக்கு கிடைச்ச வெற்றி, அதாவது டொனால்ட் ட்ரம்ப்புக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு அவரே சொல்லிக்கிறாரு. என்னன்னா கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க அந்த ByteDance அப்படிங்கிற நிறுவனத்துக்கு. அவங்களுடைய பங்குகள் 19.9% தான் நீங்கள் இருக்கணும், மீதி பங்குகளை நீங்கள் அமெரிக்க வியாபாரிகளிடம் விற்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் US operations, America operation ஃபுல்லாகவே அமெரிக்காவோட அரசாங்கத்தின் நேரடி கட்டுப்பாட்டில் தான் இருக்கும் அப்படின்னு.
ரொம்ப மிகப்பெரிய விஷயமா இருக்கு. அப்போ அவங்களுடைய நிலைமை என்னன்னா, டேட்டாவை யாரும் திருட முடியாது. பாத்தீங்களா, நாங்க TikTok-ஐ எங்க கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்காங்க. பட் இதுல சீனாவுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்மை இருக்கு, அமெரிக்காவுக்கும் நன்மை இருக்கு, சீனாவுக்கும் நன்மை இருக்கு. அது எப்படி? சீனாவை பொறுத்த வரைக்கும் இந்த 5 வருடங்களாக TikTok செயலி அங்கே இயங்காம இருந்துச்சு. ஆனா பரவாயில்ல, 20% நமக்கு அங்கே கிடைக்குது இல்லைங்களா? ஸோ அப்போ ஒரு விதத்துல சீனாவுக்கு அது லாபம் தானே. ஸோ அதுவுமே நன்மை தான் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த TikTok-ஆல இந்த டெக்னாலஜி இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலுமே இதுக்குள்ளேயும் அரசியல் அடங்கியிருக்கு. எப்போவுமே சோஷியல் மீடியா டெக்னாலஜியும் சரி அரசியலும் தனியாக பிரிக்க முடியாது அப்படிங்கிறது தான் இந்த நோக்கமாக இருக்குது. அப்போ நிறைய கட்டுப்பாடுகளை விதித்து Donald Trump இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்காரு. கூடிய விரைவில் TikTok அமெரிக்காவில் பல கோடி பயனாளர்கள் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திட்டு இருந்தாங்க. எப்படி இந்தியாவில் கோடிக்கணக்கான யூசர்ஸ்கள் இருந்தாங்களோ அதே மாதிரி அமெரிக்காவிலையும் பல கோடி யூசர்ஸ். அமெரிக்கா மட்டும் கிடையாதுங்க, உலகம் ஃபுல்லாகவே TikTok பயங்கரமான யூசர்ஸ் இருக்காங்க, கோடிக்கணக்கான யூசர்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி விஷயம்தான் இன்னைக்கு அமெரிக்காவில் கூடிய விரைவில் TikTok 2.0 வரப்போகுது. சட்டப்பூர்வமான கையெழுத்திட்டு அதுக்கு அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க. சரி, ஓகே, இதில் என்ன அரசியல் இருக்கு? எஸ், இப்போ நம்ம சோஷியல் மீடியா எக்ஸ் போன்ற தளங்கள், அதாவது எக்ஸ் வலைதளங்கள், ஃபர்ஸ்ட் ட்விட்டராக இருந்துச்சு, இப்போ எக்ஸாக மாறிடுச்சு, WhatsApp, ஃபேஸ்புக், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தரவுகள் திருடப்படுகிறது அப்படின்னு குற்றச்சாட்டு, டேட்டா நடக்குதுங்க. டேட்டா வந்து அங்கே தெஃப்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து எழுந்துக்கிட்டே இருக்குது. இந்தியா உட்பட அனைத்து அரசாங்கங்களும் குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. ஸோ அதனுடைய அடிப்படையாக கொண்டு அப்போது ஒரு TikTok மாதிரி செயலி யூஎஸ் அரசாங்கத்தோடைய கண்ட்ரோல், யூஎஸ் ஆப்ரேஷனுக்குள்ளே இருந்துச்சுன்னா அப்போ யாரெல்லாம் டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய கவர்மெண்ட்டுக்கு எதிராக இருக்காங்களோ அவங்கள ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி அவங்க டேட்டாக்களை ஈஸியாக எடுத்துட முடியும் அப்படிங்கிறதான் இங்கே ஒரு விஷயமா வந்து அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. அதே மாதிரி தான் இந்தியாவில் எப்படி நமக்கு நிறைய கட்டுப்பாடுகள், ஒரு கருத்து சொல்கிறதுக்கு, ஒரு வீடியோ விஷயத்தை பேசுறதுக்கு, ரைட்டப் எழுதுறதுக்கு எல்லாத்துக்குமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாடுகள் இருக்குது. கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற பேரில் நிறைய கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க. பட் இதுவும் ஒரு விதமான அரசியல் தான். அப்போ எப்போவுமே டெக்னாலஜியும் அரசியலையும் ஒன்னா சேர்ந்து பார்க்கணும், அதை பிரிக்கவே முடியாது. அப்படியான காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ கருத்து சொல்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு சொல்கிறாங்க இல்லைங்களா, யார் பாதிக்கப்படுவாங்க, எப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு வரைமுறையே இல்லாமல் இஷ்டத்துக்கு பேசும்பொழுது அந்த கருத்து சுதந்திரம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து கட்டுப்பாடுகள் விதிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது உண்மையாகவே கருத்துக்கள் சொல்கிற, அதாவது ஒரு நேர்மையான கருத்துக்கள் சொல்கிற, ஒரு நியாயமான கருத்துக்கள் சொல்கிறவங்களுக்கும் இது வந்து மிகப்பெரிய ஒரு பின்விளைவாக வந்து அமையுது. ஸோ அப்போது TikTokல வந்து அமெரிக்கா கொண்டு வந்துட்டாங்க, இந்தியா எப்போ கொண்டு வர போகிறாங்க? இது மிகப்பெரிய கேள்வி. இந்தியா கொண்டு வருவாங்களா? எஸ், உலக நாடுகள் ஃபுல்லாகவே இதை வந்து ஒத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. TikTok பேனை எடுத்துட்டாங்க அமெரிக்கா அப்படின்னா பல நாடுகள் TikTok வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சேம் கண்டிஷன்ஸ் அப்ளைகள் ஆகும். இந்தியாவிலையும் TikTok ஏன் பேன் பண்ணாங்க? இவங்க டேட்டாவை திருடுறாங்க. இந்த செயலி வந்து பார்த்தீங்கன்னா சீனாவை சேர்ந்த செயலி, நிறைய செயலியை வந்து தடை பண்ணாங்க. அதில் TikTok வந்து பாதுகாப்பு குறைபாடுகள் நிறையாக இருக்குது. அதே மாதிரி பயனாளர்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை வந்து அவங்க வந்து தெஃப்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருந்துச்சு. பட் அதே மாதிரி இப்போ அமெரிக்கா பண்ண மாதிரி இந்தியா பண்ணுவாங்களா? அப்படி பண்ணாங்கன்னா என்ன நடக்கும்? கண்டிப்பாக 90% பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா TikTok ஒருவேளை யூஎஸ் எப்படி அவங்களுடைய அந்த TikTok இந்தியா ஆப்ரேஷன்ஸை யூஎஸ் கண்ட்ரோல் ஃபுல்லாக எடுத்தாங்களோ அதே மாதிரி இந்தியாவுடைய ஆப்ரேஷன்ஸை இந்தியா ஃபுல்லாக கண்ட்ரோல் எடுத்தாங்க அப்படின்னா அப்போ அது இந்தியாவோட கைவசம் ஆகிடும். அதே மாதிரி பங்குகளில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்துக்கு மேலே நீங்கள் இந்தியாவுக்கு கொடுக்கணும்னா கொடுக்க தான் போகிறாங்க. ஸோ அப்படிலாம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக இது நடைமுறைக்கு சாத்தியமாக இருக்கும். அது ஒரு விதத்தில் வியாபாரமாக கூட மாறும். இதுதான் டெக்னாலஜி, வியாபாரம், அரசியல், இது எல்லாமே ஒரே புள்ளியில தான் வந்து இணைய போகுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக 2.0 இந்தியாவிலையும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்துச்சுன்னா இங்கே நிறைய பேர், நிறைய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் வந்து பயங்கரமாக ஜாலியாகிடுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பயங்கர ஆக்டிவ், பயங்கர கண்டென்ட் கிரியேஷன் அப்படின்னு போயிட்டு இருக்கும்பொழுது TikTok கும் வந்துருச்சுன்னா இன்னும் அட்வான்ஸ் ஒரு படி மேலே போய் அதனுடைய வேல்யூ இன்னும் பயங்கரமாக ஏற ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் பட்டி தொட்டி எங்கும் இருக்கிறவங்க எல்லாமே பயங்கர ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. ஆல்ரெடி ஆகியிருக்காங்க நிறைய பேர். பட் இது மூலியமாக இன்னும் நிறைய பேர் வருவாங்க, வரப்போகிறாங்க அப்படிங்கிறது. ஸோ இது வந்து ஒரு வேளை சேஃபாக இருக்குமா? TikTok திரும்பவும் இந்தியாவுக்கு வந்துச்சுன்னா அது எந்த மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் விதிப்பாங்க, எந்த மாதிரி பயனாளர்கள் திரும்பவும் அதை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மக்களுடைய கருத்துக்கள் என்ன? இது வேணுங்க, இல்லை இது வேணாம், எதுக்கு தேவையில்லாமல் ஆல்ரெடி இருக்கிற ரீல்ஸே பார்க்க முடியல, இப்போ TikTok வரை வரணும் அப்படின்னு ஒரு சில பேர் கருத்துக்கள் சொல்கிறாங்க. பட் அப்படி இருந்தாலுமே இந்த கட்டுப்பாடுகள், இந்த அரசியல், இந்த வியாபாரம், இது எல்லாமே ஒரே புள்ளியில் தான் வந்து இணையும். நம்ம முடிவு பண்ணவே முடியாது. இதை நம்ம யூஸ் பண்ணணுமா வேணாம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ண முடியாது. அது கண்டிப்பாக நம்மளை ஆள்றவங்க, நம்மளை ஆள போகிறவங்க அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க நம்ம எதை யூஸ் பண்ணணும், எதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ அது எல்லாமே இதில் தான் அடங்கும் நமக்கு. ஸோ இதோடைய கருத்துக்கள், TikTok பேனை எடுத்தாங்கன்னா இந்தியா அது எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும், அது எந்த மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும், இல்லை அது இப்போ இருக்கிற இந்தியாவுக்கு தேவையா அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கண்ணியமான முறையில் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஒருவேளை அமெரிக்காவில் இந்த TikTok 2.0 எப்படிலாம் வேலை செய்ய போகுதுன்னு பார்த்துட்டு பொறுமையாக பண்ண போகிறாங்களா அப்படின்னு தெரியல. அதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ எனவே நீங்கள் TikTok ஃபேனா, இல்லை நீங்கள் வந்து TikTok வந்து மூலியமாக நீங்கள் ஃபேமஸ் ஆகிருக்கீங்களா, TikTok மூலியமாக நீங்கள் நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்களா? கண்டிப்பாக நானும் ஒரு காலத்தில் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். பட் நீங்கள் அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ல எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியல், இந்த நடப்பு அரசியல், உலக அரசியல், சினிமா, முக்கியமான நிகழ்வுகள் நீங்கள் வந்து ஒரு 8 to 10 மினிட்ஸ்க்குள்ள பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சேனல் உங்களுக்கு ஒரு சூட்டபுளான சேனலாக நினைக்கிறேன் நான். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் Vishal Saravanan. நன்றி, வணக்கம்.